உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தினேஷ் ஆர்ட்ஸ்லேருந்து இன்றைக்கி வந்து நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, விநாயகர் சிலை வந்து எப்படி விநாயகர் சதுர்த்திக்கு வந்து செஞ்சு பெயிண்ட் அடித்து விற்கிறாங்க, கலர் பண்ணி விற்கிறாங்க அப்படின்றதான் பார்க்க போகிறீங்க. முதல்ல பவுடர் அடிச்சிடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து களிமண் நல்லா உருட்டி போட்டு நல்லா அழகாக அது அப்படியே ஒத்தாப்புல அழுத்திட்டு வந்து அப்படியே ஒரு ஃபஸ்ட் அச்சு அழுத்தணும். அடுத்தது அது முடிஞ்ச உடனே ரெண்டாவது அச்சு. அச்சுனா மோல்டு, விநாயகர் எடுக்கிறதுக்கு பேர் அச்சுன்னு நாங்கள் சொல்லுவோம், அதுக்கு பேர் மோல்டுன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அது அப்படியே நீங்கள் வந்து அழுத்திட்டே இருக்கணும். மண்ணை போட்டு அழுத்திட்டே இருந்தால் அப்படியே ஓரளவுக்கு கொஞ்சம் மெல்லிசாக இருந்தால் அப்படியே மெல்லிசாக அழுத்திட்டே இருக்க வேண்டியதான். அப்படியே அழுத்திட்டே இருந்தால் விநாயகர் ஓரளவுக்கு இப்போ இது பார்த்தீங்கன்னா பேக் சைடு அச்சு, ஃப்ரண்ட் சைடு அழுத்திட்டோம், பேக் சைடு. அதுக்கப்புறம் ரெண்டு மோல்டையும் ஒன்றா வச்சு கரெக்டாக ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணால் தான் நமக்கு வந்து நேராக ஓடியாரும். அதுக்கப்புறம் கீழே இருக்க ஹோல்ஸை வந்து இது மாதிரி மண் வச்சு அதையும் அடைச்சிடணும். அடைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு விற்பனைக்கு தயாரான விநாயகர் சிலை வந்து நமக்கு தயார் பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.
வணக்கம் மக்களே, நம்ம வீட்டு தரமான விநாயகர் சிலைகள் குறைந்த விலையில் செய்து தரப்படும். வேணுன்றவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி.